சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாயா மாட்டுக்கும் நலங்கு ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சோன்னே அப்படியே ஓரமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து சாருக்கும் வந்து நலங்கு ஃபங்க்ஷன் எல்லாம் வந்து பத்மாவும் பார்வதியும் வந்து வச்சிடுறாங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு என்னது மாயா தனியாக நிற்கிறா, மாயா தனியாக நின்னா நிச்சயம் வந்து சீனும் வருவான், இவங்க ரெண்டு பேரையும் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சாரு. அப்போன்னு பார்த்து சீனு வந்து நினச்சபடியே வந்து வந்துடுறாங்க. என்னடா என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்க, இனிமேட்டு என்ன யாரால் தடுக்க முடியும், நான் உனக்கு புடவையும் நகையும் வாங்கி கொடுத்துருக்கேன், அப்படி இருக்கும்போது இன்னிலேருந்து நான் உனக்கு பாதி ஹஸ்பண்டாக ஆகிட்டேன், அதனால் யாரும் என்ன தட்டி கேட்க முடியாதுமா, எனக்கு ஃபுல் அதிகாரம் இருக்குது உன் பக்கத்தில் நிற்கிறதுக்கு. சரிடா ரொம்ப தான் வந்து மெச்சிக்காத, நான் இன்னமும் வந்து என் ஃபுல் நேம் என்ன தெரியுமா, மாயா கிஷோர் தான், இன்னும் வந்து மிஸ்ஸஸ் ஆகலை, ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அது வேறையா, இந்த புடவையில் சம்திங் ஸ்பெஷல் இருக்குது, அது தெரியுமா உனக்கு? உனக்காக நான் வந்து என்னெல்லாம் ஸ்பெஷலாக வந்து செஞ்சுருக்கேன்னு உனக்கு தெரியாதுல்ல, என்னடா பார்த்து பார்த்து வாங்கினியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மாயா இப்படி சொல்கிற, வெளிநாட்டிலேருந்து வந்ததா? சே சே, இது இந்த தமிழன் கையால் ரெடி செஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே. தஞ்சாவூர்லேருந்து இருக்கிற ஒரு சில பேரை வச்சுக்கிட்டு நான் என் கையாலேயே ரெடி பண்ணி கொடுத்தது அவங்க உதவியோட. என்னடா சொல்கிற? ஆமாம் மாயா, 8 மணி நேரம் ஆச்சு. இந்த புடவையை வந்து நான் உனக்கு ஸ்பெஷலாக வந்து எடுத்து கொடுக்கணுன்னா வேலையில் மட்டும் இருக்கக்கூடாது, இந்த புடவையில் என்னோடய உழைப்பு இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் நானே வந்து என் கையால் ரெடி செஞ்சு கொடுத்துருக்கேன், அதுவும் தறியில அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியாடா, ரொம்ப சூப்பர்ரா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து மனசு விட்டு பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாயா. உண்மையாக தான் சொல்கிறியா? ஏய் நான் ஸ்பெஷல் ஸ்பெஷல்னு சொன்னேனே, அது உனக்கு புரியலையா? நீ கண்டுபிடிச்சிருப்பேன்னு நினச்சேன். உடனே சாரு வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அப்போ நான் சீனு கையால் ரெடி செஞ்ச புடவை என்கிட்ட இருக்கு, அவளுக்கு ரெடிமேடாக தானே வாங்கி கொடுத்துருக்கோம் புடவைய, இது தெரியாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சாரு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன மாயா, உனக்காக வந்து எல்லாமே வந்து பார்த்து பார்த்து வந்து ரெடி செஞ்சு கொடுத்துருக்கேன், எனக்கு சம்திங் சம்திங் எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன கேட்குற, எனக்கு ஒன்றும் புரியல. நான் உன்னோட பாதி ஹஸ்பண்ட் ஆகிட்டேன், நலங்கு ஃபங்க்ஷனில் உன் மனசை கவர்ற அளவுக்கு சூப்பராக ஒரு விஷயத்த வந்து நான் என் கையாலேயே ப்ரெசன்டேஷன் பண்ணி கொடுத்துருக்கேன், உனக்கு புடவைய நானே ரெடி செஞ்சு கொடுத்துருக்கேன், அதுக்காக எனக்கு நீ ஏதாவது தரலாமே. ஓ நீ அங்கே வரியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் மாயா நான் அங்கே தான் வரேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து முத்தத்தை தான் கேட்குறாங்க நம்ம சீனு மாயா கிட்ட. இதை வந்து பார்த்தோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது சாருமதிக்கு. என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, இது சரிப்பட்டு வராதே, இது எப்படி இருந்தாலும் தடுக்கணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
சாரு. ஒரு பக்கம் மாயா வந்து சொல்கிறாங்க, கண்ணை மூடுச்சின்னு அப்போ தானே என்னால் கொடுக்க முடியும். ஓ எஸ் I am ready அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது யாரையுமே காணும்னு பார்த்தா அந்த நேரம்னு பார்த்து பத்மாவும் பார்வதியும் வந்தோடனே, என்னடா ரெண்டு பேரும் கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்களா, அதே என்னடா கண்ணை மூடிட்டு இருக்கேங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்டோன்னே, அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதாம்மா நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சீனு நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. சீனு மாயாவும் பேசிக்கிறதே சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் வந்து ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்கேன்னு சொன்னார்ல, அது எல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு சாருமதி வந்து சொல்கிறாங்க. இது சீனு கையால் வந்து ரெடி செஞ்ச புடவையா, அதுவும் அவங்க கையால் வந்து ஒவ்வொரு நூலாக சேர்த்து சேர்த்து வந்து ரெடி செஞ்ச புடவைங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொன்னாங்க. இது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு அத்தை, நான் ரொம்ப பாக்கியம் செஞ்சுருக்கணும், இதுக்கே சந்தோஷப்பட்டா எப்படிம்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் என் பையன் உன்னை சூப்பராக வந்து பார்த்துக்க போகிறான், அதை நினச்சி நம்ம இப்பயே வந்து சந்தோஷப்படணும். ஏன்னா நீ என் வீட்டுக்கு ஏற்ற சரியான மருமகனா அது நீ மட்டும்தான், இந்த மாயாலாம் சரிப்பட்டே வரமாட்டாங்கிற மாதிரி எப்போதும் போல் பத்மாவும் பார்வதியும் வந்து திட்டம் போடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து மணி வந்து தூரத்துலேருந்து கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.